வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து 2025க்கான எக்ஸாம் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ வேக்கன்சி, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றி நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதோட வெப்சைட்டை லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பேஜ் வரும். ஸோ இந்த பேஜில் நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படி அது கீழே அறிவிக்கைகள் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டேட் கொடுத்துருக்காங்க. Post name combined civil service examination group 4. எப்போ வந்துச்சு அப்படின்னா 25/4 வந்துடுச்சு. அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் வந்து 25/4 அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகுது. எண்டு வந்து மே 24 முடியுது. ஸோ உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. Payment last date 24/5. So உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. அது சரிங்களா, நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12/7 சரிங்களா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலையில் மேபி நடக்கும் சரிங்களா. ஜூலையில் 12ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் நோட்டிஃபிகேஷன் தமிழ் சூஸ் பண்ணுறேன். தமிழ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி PDF open ஆகும். ஓகே, நான் அதை ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க, முக்கியமான நாட்கள் மற்றும் தேதின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதில் இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு படித்து காட்டணும் விரும்பல. ஸோ நீங்கள் PDF நீங்களே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம் சரிங்களா. ஸோ முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறேன், அது மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எப்போ வந்துச்சு அப்படின்னா 25/4 இணையவழி விண்ணப்பி சமர்ப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 24/5 மே 24 முடியுது. விண்ணப்ப திருத்த சாளர காலம் வந்து பார்த்திங்கன்னா 29, அதாவது அப்ளிகேஷன் டெட்லைன் முடிஞ்ச அப்புறம் ஒரு 4 நாளைக்கு கழித்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் வந்து ஏதாச்சும் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 12 9:30லேருந்து 12:30 வரைக்கும், கிட்டத்தட்ட 10, 10:30, 11:30, 12:30 3 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம். ஓகேவா? ஸோ எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முறை பதிவு தான். ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஆல்ரெடி நீங்கள் ஒன் டைம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 3 டைம் ஃப்ரீயாகவே எழுதிக்கலாம் சரிங்களா. ஸோ புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப திருத்த சாளரம். ஸோ சொன்ன மாதிரி எப்போ வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம், இணைய வழியிலே நீங்களே பண்ணிக்கலாம் உங்களோட ஐடி பாஸ்வேர்டு வச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதவி விருப்பத் தெரிவு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இப்போ கொடுத்துருக்க போஸ்ட்டில் வந்து ஃபாரஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ அது மாதிரி ஒரு செக்ஷன் வைஸாக தான் இது எக்ஸாம் நடக்கும். I mean exam common, but posting வந்து செக்ஷன் வைஸாக இருக்கும். அது இந்த பதவி விருப்ப தெரிவில் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க, அது மறக்காமல் படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபாரஸ்ட்டில் ஏதாவது செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக அதை பார்த்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை ரெண்டுத்துக்குமே காமனாக நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா காமனான ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அறிவிப்பை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் அப்ளை பண்ணும்போது பார்த்து பொறுமையாக கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டாக யார் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்து பண்ணிடுங்க, சரிங்களா? இல்லைனா யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக யார் அப்லோட் பண்ணுறாங்களோ. அடுத்து தடை செய்யப்பட்ட பொருள்கள்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே தெரியும் எந்தெந்த ப்ராடக்ட் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவுமே அங்கே எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். புதுசாக வந்தவங்கன்னா அந்த பிடிஎஃப் பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பதவிகள் மற்றும் காலி பணியிடங்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா VAO post. So பணி நிறுவனத்தின் பெயர் தமிழ்நாடு அமைச்சுமை பணின்னு சொல்லி அந்த ஒரு கேட்டகரியில் வருது. எவ்வளோ வேகன்சி அப்படின்னா 215 வேகன்சி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஆண் பெண் திருநங்கைகளுக்கு எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும்னு சொல்லலாம். ஸோ அதனால் எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டகரியில் வருது அப்படின்றத பார்த்துக்கலாம். இளநிலை உதவியாளர், அடுத்து இளநிலை உதவியாளரில் எஸ்சி கேட்டகரி அவங்களுக்கு வரவங்களுக்கு இருக்குது. அடுத்து இளநிலை உதவியாளர் பிணையம், இளநிலை வருவாய் ஆய்வாளர், இளநிலை செயல் பணியாளர், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர். ஸோ நீங்கள் டைப்பிங் முடிச்சிருந்தாலும் நோ வரிஸ், உங்களுக்கும் ஜாப் இருக்குது. டைப்பிங்கு, ஸ்டெனோ இந்த மாதிரி எது முடித்தாலும் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிக்கணும். இது ரொம்பவே முக்கியம், சரிங்களா? ஸோ அதனால் அப்ளை பண்ணும்போது ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்தாலும் கரெக்டாக பார்த்து அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் ஒரு ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு உங்களோட கட் ஆஃபை குறைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த சர்டிஃபிகேட்டில் வச்சுருந்தா. அடுத்து நேர்முக எழுத்தர், உதவியாளர், இந்த மாதிரி நிறையா போஸ்டிங் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்து எவ்வளோ வேக்கன்சின்றது, வேக்கன்சி எவ்வளோ இருக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம அதில் ஒரு ஆளாக வரணும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வயது வரம்பு பார்த்திங்கன்னா கேஸ்ட் வைஸாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதை எடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லா பிடிஎஃப்பும் இதிலே அட்டாச் பண்ணியிருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் தெளிவாக படிச்சுட்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், இல்லையா? ஸோ அதனால் தொடர்ந்து கண்டினியூஸாக படிங்க. இன்னும் ஒரு நம்மளுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, இல்லையா? ஸோ ஜூலையில் கம்பல்சரி எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லோரும் படிங்க. படித்து எல்லாருமே செலக்ட் ஆகணும். ஸோ நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூடியூப்பில், பிளாட்ஃபார்மில் எல்லாமே உங்கள் கையிலேயே இருக்குது. ஃபோன் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.